அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை புதிய ஆண்டாக நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது உங்கள் அனைவருக்கும் இறை ஆசீர் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த புதிய ஆண்டை நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான திட்டங்களோடும் இந்த ஆண்டிலே இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்ற ஆசையோடும் இதனை ஆரம்பிக்கின்றோம். உங்களுடைய வாழ்வின் அனைத்து திட்டங்களும் இறைவனுடைய திருவுளப்படி நிறைவேற வேண்டும் என்று உங்களை நாங்கள் அன்போடு வாழ்த்துகின்றோம். இந்த ஆண்டிலே நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே கொண்டிருக்க வேண்டிய ஒரே ஒரு எண்ணம் என்னவென்றால், நாங்கள் எமது வாழ்விலே செய்கின்ற அனைத்தும், நாங்கள் செய்ய விரும்புகின்ற அனைத்தும் இறைவனுடைய விருப்பப்படி அமைய வேண்டும். அவருடைய திட்டத்தையே எமது வாழ்விலே நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையோடு இந்த வருடத்திலே நாங்கள் வாழ வேண்டும். அதே வேளையிலே எங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு செயல்களாலும் நாங்கள் இறைவனை மகிமைப்படுத்துகின்றவர்களாக வாழ வேண்டும். ஆகவே எம்முடைய புதிய ஆண்டின் விருது வாக்காக எல்லாம் உமது திட்டப்படியே நடக்கட்டும், எல்லாம் உமது மகிமைக்காகவே நடக்கட்டும் இறைவா என்ற அந்த விருது வாக்கோடு இந்த புதிய ஆண்டை நாங்கள் ஆரம்பிப்போம். எமது வாழ்விலே இறைவனுடைய நிறைவான பிரசங் பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று ஆசிக்கின்றோம். உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் தொழில் துறைகளையும் உங்களுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நிறைந்த வளங்களோடும் ஆறுதலோடும் அமைதியோடும் எல்லா நிறைவும் பெற்று வாழுவதற்கு இந்த ஆண்டு முழுவதும் இறைவனுடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை நாங்கள் வாஞ்சியோடு பிரார்த்திக்கின்றோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். நன்றி.